சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 18ஆம் திருநாள், 3/1/2024 புதன்கிழமை. திருப்பாவை பாடல் 18.
உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளேன பின்னாய், நந்த கோபாலன் மருமகளேன பின்னாய். கந்தம் கமழோ குழலி கடை திறவாய், கந்தம் கமழோ குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய், வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மத களிற்றன்.
இனிய மார்கழி மாதத்தின் 18ஆம் நாள். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் 18னை தற்போது பார்ப்போம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரைவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலியொப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம்.
மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல்வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்திலிருந்தும் கேட்கிறது. குருக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் தொடங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது. தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும். வீட்டில் கூட அப்படித்தானே. அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதற்கெல்லாம் என்று மீசையை முறுக்குவார். அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை 10 நிமிடத்தில் நிறைவேறிவிடும். இதுபோலத்தான் ஸ்ரீமன் நாராயணனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதையே தாயாரிடம் சொல்லி வைத்து விட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள். அதனால் ஸ்ரீ கண்ணபிரானின் மனைவி நப்பின்னை பிராட்டியை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவி நோன்பிருக்கின்ற இந்த பெண்கள். இதுதான் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் இந்த பாடலின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கின்ற கருத்து. ஓம் நமோ நாராயணாய.